பாருங்க, வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே தண்ணி ஊற்றுனா அவர் மேலே குளிக்க வைக்கணுமா. இங்கே பாருங்க, அழகாக வருவார் பாருங்க. மோட்ரு ஓடுது. ஏன்பா தண்ணி வேணுமா? வெயில் அதிகமாகிடுச்சு சாமி. கீழே தண்ணி ஊற்றுனேன், வந்து நிற்கிறாரு. அப்பா அப்படியே இங்க பாருங்க, குளிக்க வச்சுக்கணுமா. டெய்லி மத்தியானம் ஆனால் இதுதான் வேலை, குளிக்க வைக்கணும். இரு இரு, மூஞ்சி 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 மூஞ்சி. இன்னும் வேணுமா? இரு வரேன், இரு பிடிச்சிட்டு வரேன், இரு குளிக்க ஊத்துறா. வர வர வர, இரு, ஆடக்கூடாது. போச்சு, சிலிண்டர்காரர் வர வராரு. சரி, படுத்துக்கோ. பாருங்க, நான் குளியல் டெய்லி குளிக்க வைக்கிறேன். வெயில தாங்கல, எதுக்குல மாமரத்தில் கொண்டு போய் விட்டுறது. உனி நிறைய வந்துச்சு, தெருவில் நாய் நிறைய இருக்குது, எல்லாம் உனியும் வந்துடுது. அதனால பையன் அவுத்தே விடாதீங்க, இங்கேயே தண்ணி ஊற்றி ஊற்றி கட்டி போடுங்கன்னு சொல்லிட்டான். இல்லை காலைல ஒரு 10 மணிக்கு அங்கே எதுக்கில் மாமரத்தில் அடியில் அவுத்து விட்டா நல்லா நல்ல ஜில்லுன்னு. திரும்பவும் 4 மணி வரையும் அங்கே இருப்பார். 4 மணிக்கு திரும்பவும் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு கொண்டாந்து கட்டிட்டு திரும்ப 7 மணிக்கு கொண்டு போய் விட்டோம்னா 8:30 வரைக்கும் அங்கேயே பிள்ளைங்கெல்லாம் தெருவில் விளையாடுறாங்க பார்த்துட்டு அப்படியே இருப்போம். 8:30 மணிக்கு சாப்பாடு வச்சு அவர் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே கூப்பிட்டு வந்து கட்டிடுவோம். இன்றைக்கி காலையிலேருந்து கத்துறாரு அங்கே போகணுன்னு. பையன் அவுத்து விடாதீங்க, தெரு நாய் உனி எல்லாம் நிறையா வந்துச்சு, 2 நாளாக பொறுக்கிறோம் பொறுக்கிறோம், ஒன்றும் பண்ண முடியல, அதனால கட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. 2 நாளாக சுடுதண்ணி கப்பில் வச்சு பொறுக்கி பொறுக்கி அதுக்குள்ளே போட்டு கொண்டு கொண்டு போய் ஊற்றுறோம். அவ்வளோ உனி வந்துருச்சு. சரி சாமி, பத்துக்கோ பத்துக்கோ பத்துக்கோ. ஆ ஒன்றும் வேணும், ஆ என்ன வேணும்? ஆ இன்னும் ஊற்றுமா? போதும், நிறைய ஊற்றுனா சளி பிடிச்சிக்கோ, போதும். இன்னும் ஊற்றுமா? இன்னும் ஊற்றுட்டாரியே. சரி சரி, என்ன வேணும்? ஆ ஒன்று ஒன்று அடி அடி பொண்ணே. பாருங்க, என்ன பெத்த பிள்ளைங்களுக்கு கூட இவ்வளோ பாசம் இருக்காது. கொஞ்ச நேரம் நான் தூங்கக்கூடாது, கொஞ்ச நேரம் எங்கே விட்டுட்டு போகக்கூடாது, ஆளை காணோன்னு ஒரே கத்து கத்திட்டு இருக்கும். ரொம்ப பாசமாக இருக்குது. இருக்கிறதுலே இது வந்து டாபர் ரொம்ப பாசமாக இருக்குமா, செம்ம பாசம். அவ்வளோ படுத்தும்.